ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் முப்பத்தொன்று. தகரக்கரிய குழல் சிறு பெண் பிழை நீயோ தூயோன்வார் சயிலத்தேயிலை வளைப்பவள் என்றெதிர் சீரா வீரோதாமே. நிகரிட்டு அமர் செய் கணத்தவர் நந்திபிரானோடே ஓடா நிலைகெட்டு உளைய உடற்ற உடைந்ததோர் ஆனேராகாமே. சிகரப் பொதியமிசை தவழும் சிறு தேர் மேலே போய் ஓர் சிவனை பொருத சமர்த்தன் உகந்துள செயல்போல் மாயாமே. மகரத்து வசமுயர்த்த பொலன்கொடி தாலோ தாலேலோ மலையத்து வசன் வளர்த்த பசுங்கிளி தாலோ தாலேலோ. இதன் பொருள், மயிர்ச்சாந்து பூசப்பெற்ற கரிய கூந்தலை உடைய சிறிய பொன்மகளான நீயோ தூய சிவபெருமான் வாழும் கைலை மலையின் மதிலை வளைப்பவள் என்று கூறி சீறி பெருமிதம் பேசி எதிர்த்து நின்று போர் செய்த சிவகணங்களும் சிவகணத்தின் தலைவரான நந்தியம்பெருமானும் ஓடித்தாங்கும் நிலையானது கெட்டு அழியும்படி தாக்கவும் அதனால் முறிந்து போன ஒரு விடைக்கொடி ஆகாமலும் உச்சி பொருந்திய பொதிய மலையினின்று தவழுந்து வரும் தென்றல் காற்றாகிய தேர் மீது ஏறிச் சென்று ஒரு சிவபெருமானை போரிட்ட மன்மதன் மகிழும் மீன்கொடி போல் மாளாமலும் மகர மீன்கொடியை உயர்த்திய பொன்கொடி போன்றவளே தாலோ தாலேலோ மலையத்துவசன் வளர்த்த பசுங்கிளியே தாலோ தாலேலோ என்கின்றார்.